முடியாது. எல்லாமே கீழ்மட்ட மக்கள். அதாவது இவங்க என்னென்னா நம்ம வந்து நம்ம அதாவது அடிப்படை தேவைக்கு கேட்கல, உயிர் வாழ்கிறதுக்காக தான் கேட்குறோம். இந்த சம்பளத்தை வச்சு நம்ம உங்களுக்கே தெரியும், இப்போ இருக்கிற விலைவாசி. ஒரு நிமிஷம் நான் பேசுங்க. அதாவது உயிர் வாழ்கிறதுக்காக தான் கேட்குறோம். ஏன்னா ஒரு 500 ரூபாய்க்குள்ள இப்போ கூட்டினா கூட 500 ரூபாய்க்குள்ள வருது. இந்த 500 ரூபாய் சம்பளத்தை வச்சு பெரிய வீடோ இடமோ ஏதோ நல்லது பள்ளமோ ஒரு ஸ்கூலில் நல்லா படிக்க வைக்கிறோமான்னு முடியாது. ஒரு உயிர் வாழ்கிறதுக்கு அடிப்படை தேவைங்கிறது ஒரு நல்ல செட்டில், ஒரு வீடு வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், நல்ல ஸ்கூலில் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை தேவை. நாங்கள் அடிப்படை தேவையே கேட்கல, உயிர் வாழ்கிறதுக்காக கேட்குறோம். உங்களுக்கு தெரியும், ஏன்னா கீழ்மட்ட மக்கள் அது எல்லாமே தெரியும். ஆனால்
இல்லைண்ணே, நான் அது சொல்ல இல்லை, ஜென்ரலாக எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் ஜென்ரலாக வந்து என்னென்ன ப்ரிகாஷன் உண்டோ அரசாங்க நாம்ஸ் படி எல்லா யூனிஃபார்மாக இருக்கட்டும் நாம்ஸ் உண்டு.
ம் ஆ
என்னையால் என்ன சலுகை பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அதை நான் லேபர் கிடைக்கிறலாம் அதில் வந்து ரொம்ப நெருக்கடி பண்ணுறது கிடையாது.
ம் ம்
அந்த வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ நான் அவன்கிட்ட பேசுகிறேன், கலெக்டரேட் ரேட் படி உங்களுக்கு வாங்கி தரேன். வேறு என்ன குறை இருக்குது?
அதுதான் அது
அதை வாங்கி தந்துடுறேன்னு சொல்லியாச்சு. நீங்கள் வந்து அவன்கிட்ட தான் தகராறு பண்ணுமோ தவிர ஆர்ப்பாட்டம் வந்து எங்களை ஏற்று வைக்கக்கூடாது, மாநகராட்சி ஏற்று வைக்க சொல்கிறேன்.
சரி. இல்லை, அவங்க வந்து ஒப்பந்தம் உங்கள்கிட்ட தானே அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டு பண்ணுறாங்க.
ஒப்பந்தம் இல்லைண்ணே, ஒரு ஒப்பந்தம் வந்து இப்போ நான் ஒரு உதாரணம் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கணும்னா நட்டமோ லாபம் என்னையே சார்ந்தது தான்.
ம்
நான் 1.20 நட்டமாயிட்டுன்னு மாநகராட்சியில் கேட்டால் தராது.
ம்
அதனால தான் நான் பேசி விட்ருக்கேன். அவனுக்கு 2வது வருஷம் போகுது, பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருப்போம். எப்படி வருது முடியும்.
சார்ட்டையும் பேசினேன். அதாவது சார்ட்டை தான் அடிக்க பேசிகிட்டு இருக்கோம்.
கவுன்சிலர் சார் தான் வர வேண்டியது இருந்திருக்காரு, கொஞ்சம் வர முடியல இப்போ.
அதாவது கலெக்டர் ஒரு ஜீவோ போடுறாரு அரசாங்கத்தினுடைய, அந்த ஜீவோ தான் நாங்கள் கேட்குறோம். கலெக்டருடைய ரூல்ஸை எஸ்பியினுடைய ரூல்ஸோ நம்ம மீறி பண்ணோம்னா அது தண்டனைக்குள்ள குற்றமாகுது. அதுதான் வந்து மாநகராட்சியில் வந்து அவங்க அவர்லாண்டு கான்ட்ராக்டுக்காரன் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு
ஏற்கனவே ஒரு 550 ரூபா ஜியோ போட்டாங்கண்ணா உடையில. போன வருஷம் 550 ரூபா ஜியோ போட்டாங்க, அதுவும் நமக்கு கொடுக்கல.
500
அதுக்கு முந்தின வருஷம் 522 ரூபா போட்ட ஜியோ பிரகாரம் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம்.
இல்லைப்பா, எல்லாம் அந்த கரெக்டாக இருக்குது.
இல்லை,
2023, 22, 24 வரைக்கும் வச்சுருக்கேன் நம்ம கலெக்டரேட் ரேட்.
அதில் 522 பாருங்க, அந்த ஜியோ தான் நாங்கள் இன்னும் வாங்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ உங்க கான்ட்ராக்ட் விட்ட போக
எதை சொல்கிறேன்? ஜியோ நம்பர் 523.
522.
இதுதானே கரெக்டாக முருகேசன். ஹலோ, வாங்க வாங்க வாங்க, மேலே மீட்டிங் ஹாலுக்கு வாங்க. சிவகுரு வர சொல்லுங்கள்.
551 ரூபா வாங்கிட்டு இருப்பீங்க டிரைவர், ரைட்டா?
இல்லை, 522 ரூபாண்ணே. அதில் இஎஸ்ஐ பிடிச்ச போக 450 ரூபா வருது கையில். ஒருத்தருக்கு 300.
பிடித்தம்லாம் வந்து அது உங்களுக்கு புரியுதா?
இல்லை, 12% என்ன நம்ம number of nature of total pay வாங்குறோமோ அதில் 12% பார்த்துக்கோங்க.
எல்லாரும்
2022 உள்ளதை வாங்கிட்டு இருக்கோம். 23ல 550 கொடுத்தாங்க, அது வரல. அதுக்கப்புறம் இப்போ 598 போட்டிருக்காங்க.
அது போக என்னென்னா பிஎஃப் இஎஸ்ஐயில் வந்து இவங்க கொடுக்கணும், கொடுக்கல அப்படிங்கிறது இருக்குது. அது போக வந்து மற்ற இதே அவர்லாண்டினுடைய மதுரையில் மற்ற இடத்துலலாம் மாநகராட்சியில் இருக்குது. இறந்த ஒரு இயற்கை இறந்தால் கூட 10,000 ரூபா ஒரு அடக்க செலவு கொடுக்காங்க. இதுவரை கொடுக்கல. இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஒருத்தர் இறந்தாங்க. அவங்கள கொடுன்னு சொல்லி வற்புறுத்தின பிறகு ஒரு 5,000 ரூபா.